வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் எனது வீடியோக்களை கேட்டு பலனடைந்த பல நபர்களில் ஒரு சிலர் நத்தம் என்று அரசு வருவாய்த்துறை ஆவணங்களில் வகைப்பாடு செய்யப்பட்ட நிலங்களில் அந்த நத்தம் என்று குறிப்பிடப்பட்டுள்ள இடம் அரசுக்கு சொந்தமானதா, அதில் குடியிருப்பவர்களுக்கு சொந்தமானதா என்பது குறித்து பல்வேறு நபர்கள் பல்வேறு விதத்தில் கேள்வியை எழுப்பிய வண்ணம் இருந்த நிலையில் அவர்களுக்கு உரிய பதிலை அளிக்க வேண்டும் என்ற விதத்தில் இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். புறம்போக்கு நிலங்கள் அரசால் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அதுபோன்று அரசுக்கு சொந்தமான நிலங்கள் எவை எவை என்பது குறித்து இப்போ ஓடை புறம்போக்கு, ஏரி புறம்போக்கு, குளத்து புறம்போக்கு இப்படி பல்வேறு நிலைகளில் வகைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசு வருவாய்த்துறை ஆவணங்களில் நத்தம் என வகைப்பாடு செய்யப்பட்டு நிலங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த நத்தம் என்று வகைப்பாடு செய்யப்பட்ட நிலத்தில் ஒருவர் ஆக்கிரமித்து குடியிருந்து வருகிறார். அவர் பின்னாளில் வேறு ஒரு நபருக்கு கிரயம் செய்து விடுகிறார். அந்த நிலத்தை அவர் அவரிடம் இருந்து கிரயம் பெறுகிறார். அவ்வாறு கிரயம் பெற்ற நிலையில் அவர் அதை அனுபவம் செய்து வருகிறார். இப்பொழுது யாரிடமிருந்து இவர் கிரயம் பெற்றாரோ அவருக்கு பட்டா வழங்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் கிரயம் பெற்ற நபர் பட்டா பெற முடியுமா என்ற கேள்வி எழுகின்றது. இந்த நத்தம் என்று வகைப்பாடு செய்யப்பட்ட நிலம் ஆக்கிரமித்து குடியிருப்பவர்களுக்கு அந்த குடியிருக்கக்கூடிய இடம் அந்த குடியிருப்பவருக்கு சொந்தமானதா அல்லது அரசுக்கு சொந்தமானதா என்பது ஒரு வகையான கேள்வி. பல்வேறு முன் தீர்ப்புகளில் கூறப்பட்டுள்ள சங்கதிகளின்படி பார்க்கின்ற போது நத்தம் என்று வகைப்பாடு செய்யப்பட்ட நிலத்தில் அரசுக்கு எந்த விதத்திலும் எவ்வித உரிமையும் கிடையாது.
ஒருவர் அதை ஆக்கிரமித்து குடியிருந்து வருகிறார் என்று சொன்னால், ஏறத்தாழ பதினைந்து பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அவர் குடியிருந்து வருகிறார் என்று சொன்னால், அரசுக்கு எதிராக அவர் எதிர்நில உடைமை பாத்தியம் கொண்டாட முடியும். அதில் அரசு எந்த விதத்திலும் உரிமை கொண்டாட முடியாது. நத்தம் என்று வகைப்பாடு செய்யப்பட்ட நிலத்தில் எவர் ஒருவர் ஆக்கிரமித்து குடியிருந்து வருகின்றாரோ அவருக்கு அந்த இடம் சொந்தம். அவருக்கு பட்டா வழங்கப்படவில்லை என்றாலும் அவர் ஆக்கிரமித்து குடியிருக்கிறார் என்று சொன்னால் குடியிருப்பவருக்கே அந்த இடம் சொந்தமானது. அவருடைய சுவாதீனத்தை அனுசரித்து அவருக்கு அரசு பட்டா வழங்க வேண்டும். வேறொருவர் ஆக்கிரமித்தில் இருந்து அவர்கிட்ட இருந்து இவர் கிரயம் வாங்கியிருந்தாலும் அந்த கிரயம் அவரை பொறுத்தவரை அது செல்லுபடியாகும். அவ்வாறு கிரயம் கொடுத்த நபருக்கு பட்டா வழங்கப்படவில்லை என்ற போதிலும் கிரயம் பெற்ற நபருக்கு அவர் அனுபவத்தில் இருக்கின்றார் என்பது குறித்து அவருக்கு பட்டா வழங்கலாம். இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? நத்தம் என்று வகைப்பாடு செய்யப்பட்ட நிலத்துல யார் குடியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தமானது. அந்த குடியிருப்பவர் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தொடர்ந்து குடியிருப்பார், குடியிருந்து வந்தாருனாக்கா அவர் சுவாதீனத்தை அனுசரித்து பட்டா வழங்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம், வெளியே போங்க அப்படின்லாம் கவர்மெண்ட் வந்து உரிமை கொண்டாடுறதுக்கு உரிமையே இல்லை. அரசுக்கு சொந்தமான நிலைமை அல்ல அது. நத்தம் என்பது வீடற்ற ஏழை எளிய மக்கள் குடியிருப்பதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலமாகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதில் எதனா சந்தேகம் இருந்தால் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் நீங்கள் தெளிவாக பாருங்கள். மேற்கொண்டு இதில் எதனா உங்களுக்கு கேள்வி கேட்பதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.